Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான இந்த ஸ்டெப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கொலு நெருங்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கான என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, ஃபோல்டபுள், நான் ஃபோல்டபுள் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு ஸ்டெப்ஸில் மட்டுமே. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் வித் ப்ரைஸ் டீட்டெயிலோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குபேர படிக்கட் தான். இந்த குபேர படிக்கட் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருப்பேன். பட் ஆனால் 3 ஸ்டெப்பில் ஷேர் பண்ணியிருப்பேன், ரைட்டா? ஸோ 3 ஸ்டெப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெடி பண்ணியிருப்போம். ஸோ 3 ஸ்டெப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சைஸ் 2 சைஸ் கிட்ட கொடுத்துருப்போம், 8 இன்ச்சஸ் அண்ட் 10 இன்ச்சஸ்ன்ட்டு. பட் ஆனால் இப்போ நான் 5 ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ 5 ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 1200 ருபீஸு. ஸோ ஃபுல்லாகவுமே பைன் உட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்றது பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இது பெயிண்ட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரை புக் பண்ணிக்கோ. இதோடைய விலை 1200 ரூபாய். இப்போ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம். இந்த சிம்மாசனம் பார்த்திங்கன்னா நிறைய சைஸஸில் நான் போட்டிருப்பேன். ஸோ இப்போ நான் காமிக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 இன்ச்சஸில் ரொம்ப அகலமாக சூப்பராக இருக்கிற ஒரு சிம்மாசனம் தான். இந்த சிம்மாசனத்துடைய விலை பார்த்திங்கன்னா 600 ரூபாய் தான். பட் ஆனால் இது கொஞ்சம் வெயிட்டு தான். ஸோ இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஸோ நல்லா ஒரு சாமி மனை மாதிரியே சொல்லலாம், பெருசாக. ஸோ இதோடைய விலை 600 ரூபாய். பைன்வுட்லேயே ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான 3 ஸ்டெப்ஸு. ஸோ இந்த 3 ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ க்ளோஸ்டு, ஸோ டிஃபால்ட்டாக நம்ம கிட்ட நார்மல் க்ளோஸ்டுலேயே கொண்டாந்துருக்கோம் வித் ஆர்ச் டிசைனோட. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய அகலம் 10 இன்ச்சு. ஸோ இந்த பொம்மை வைக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இது க்ளோஸ் பண்ணாமல் ஃபோல்டபுளில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபோல்டபுளில் 1000 ருபீஸ் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இது வந்து நார்மல். ஸோ நார்மல்லையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய விலையும் 1000 ருபீஸ் தான். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டிசைனு. ஸோ இது வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் எப்படி இருக்குன்றதையும் நான் காமிக்கிறேன். ஸோ சைடில் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இதோடைய திக்னஸ் வந்து 8 mm திக்னஸ். ஸோ எவ்வளோ வெயிட் வச்சாலுமே நல்லா தாங்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
சூப்பரான தசாவதார செட்டு. இந்த தசாவதார செட்டில் எல்லா அவதாரமுமே வந்துடும், வித் ஸ்டெப்போடையே வந்துடும். ஸோ ஒரு சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதோடைய விலை ஸ்டெப்பு எல்லாம் சேர்த்து 1000 ருபீஸுக்கு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் அஷ்டலக்ஷ்மி செட்டுமே இருக்குது. ஸோ இதே படிக்கட்டில் அஷ்டலக்ஷ்மியும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியும் அப்படியே செட்டாகவே வந்துடுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். அந்த அஷ்டலக்ஷ்மி ப்ளஸ் ஸ்டெப்ஸோடவே. வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பர்.
லோட்டஸு. ஸோ இந்த லோட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறையா இந்த ஆஃபர் போய்கிட்டு இருக்கு இப்போது. ஸோ இந்த ஆஃபர் டைமில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் தான். நார்மல் டைமில் ப்ரைஸ் அதிகம். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
டபுள் கலர் காம்பினேஷனில். ஸோ டபுள் கலரில் வந்துட்டு கொண்டாந்துருக்கோம். ஸோ அந்த டபுள் கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ். மீதி எல்லா லோட்டஸுமே நம்மக்கிட்ட வந்து 450 ருபீஸ் தான். ஸோ ரொம்பவே அழகாக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஃபெஸ்டிவல் சீசன் ஆஃபர் முடியறதுக்குள்ளே புக் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மல் டேஸில் இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ். இப்போ வந்து ஃபெஸ்டிவலுன்றதுனால இப்போ வந்து 500 ருபீஸுக்கே கொடுக்குறோம். எல்லோ லோட்டஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. ஸோ இதோடைய விலையுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 450 ருபீஸ் தான். ஃபுல் கலர் எல்லாமே 450 ருபீஸ் தான் இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் ஆஃபர்ன்றதுனால. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒயிட் கலர் லோட்டஸு. ஸோ இந்த ஒயிட் லோட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக போய்கிட்டு இருக்குது. ஸோ வேணுன்றவங்க, ஏன்னா சரஸ்வதி பூஜை எல்லாம் வருது, ஸோ அதுக்காக வேணும் அப்படின்றவங்க எல்லாமே இந்த ஒயிட் கலர் லோட்டஸ் தான் புக் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒயிட் கலர் லோட்டஸ்மே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 450 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப்ஸு. இந்த 2 ஸ்டெப்ஸு எப்படி பாருங்களேன், அப்படியே விழுந்துருது, என்னன்னே தெரியல, என்னன்னு பார்க்கலாமா? ஸோ இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டெப்பு. ஸோ என்ன விழுதேன்னு பார்க்காதீங்க, ஒரு சூப்பரான ஃபோல்டபுளில் தான் கொண்டாந்துருக்கேன். ஸோ ஃபோல்டபுளில் 2 ஸ்டெப்ஸு, அதை தான் நான் காமிக்க போகிறேன். எப்படி ஓப்பன் பண்ணுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்படி ஜஸ்ட் இதை ரிமூவ் பண்ணிட்டா இப்படி வச்சுக்கலாம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த 2 ஸ்டெப்ஸில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இதோடைய விட்த், அதாவது இதோடைய அகலம் இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரையும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு. அதே மாதிரி இந்த விளக்கு வைக்கிற இடம், ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு. ஸோ டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கேருந்து இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சஸ் வருது. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரையும் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ் வருது. அதே மாதிரி இந்த விளக்கு வைக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சஸ். நல்லா ஒரு தாராளமாக ஒரு பெரிய விளக்கு சாமி சிலையே வைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபோல்டபுள். ஸோ இந்த ஃபோல்டபுள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப்ஸ் மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒன்று. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் தான். பைன்வுட்ல பண்ண ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட். ஸோ இப்போ இந்த லோட்டஸ் வச்சு பார்த்ததுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ 3.5 இன்ச்சில் ஸோ அழகாக ஒரு 3 சிலைக்கிட்டே வைக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 லோட்டஸ் கிட்ட நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ 6 லோட்டஸ் கிட்ட வைக்கலாம். ஸோ இப்போ வந்து இதில் பாருங்க. ஸோ இப்படி இருக்குங்களா? ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி திருப்பிடலாம், அவ்வளோதான். ஸோ ஃபோல்ட் பண்ணி நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம் பூஜை முடிஞ்ச உடனே. ஸோ ஈஸியாக இருக்கும், காம்பேக்டாகவும் இருக்கும். ஸோ ஃபோல்டபுள் இது. ஸோ இதோடைய ப்ரைஸ் 1000 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஒரு 5 ஸ்டெப் வந்து ஃபோல்டபுள்லேயே கொண்டாந்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சஸ். இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் அகலம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 12 இன்ச்சஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம விளக்கு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சஸ். ஓகேவா? இது ஃபோல்டபுள் பைன்வுட். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. இது ஃபோல்டபுள். இது எப்படி ஃபோல்ட் பண்ணி காட்டுறதும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இப்போ பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபர்ஸ்ட் இதை ரிமூவ் பண்ணிடணும். அப்புறம் இது இப்படி லாக்.
அவ்வளோ. ஸோ ஃபினிஷாக. ஸோ இவ்வளோ தான் ஃபோல்டபுளே உங்களுக்கு. ஸோ ஈஸியாக நம்மளுக்கு பூஜை முடிஞ்ச உடனே அழகாக நம்ம மேலே எடுத்து வச்சிடலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு கஸ்டமைசேஷன் வேணும், 5 7 ஸ்டெப்ஸ் 9 ஸ்டெப்ஸ்னாலும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகும். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளைவுட்டில் பண்ண 2 ஸ்டெப்ஸ் மனை தான். இது ப்ளைவுட்லேயே பண்ணி வித் பெயிண்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். 12க்கு 12. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் ப்ளைவுட்டு. ஸோ வேணும் மேலே தெரிய நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 9 ஸ்டெப் படி. ஸோ இங்கே பாருங்கள், 9 ஸ்டெப்பு. ஸோ ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக 4 கலர்ஸில் ரெடி பண்ணியிருக்கோம். Brown, light brown, light orange, red. So அந்த காம்பினேஷனில் ரெடி ஆகிருக்கு. 9 ஸ்டெப் வச்சு ப்ளைவுட்டில் ஃபோல்டபுளே கொடுத்துருக்கோம். ப்ளைவுட்டுங்க, ஃபோல்டபுள். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 2400 ரூபாய் தான். ஸோ 9 ஸ்டெப்பு ப்ளைவுட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ வேணுன்றப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank you. Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டிஸ்மேண்டல் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுற ஒரு அழகான படிக்கட் தான். கார்னர் படிக்கட்டு, கார்னர் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த கார்னர் ஸ்டெப்ஸுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1400 ருபீஸ் தான். ஸோ ரொம்ப அழகாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே, பூஜை முடிஞ்ச உடனே நம்ம அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணி மேலே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான காம்பேக்டான ஒரு ஸ்டெப்ஸ் தான். ஸோ இதோடைய விலை 1400. வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank you. Paint பண்ணி கலரோடயே கொடுத்துருவோம்.
அடுத்து பார்க்குறது நீமோட்ல பண்ண ஒரு சூப்பரான மண்டபங்க. இது வந்து ஃபுல்லாகவுமே கோல்ட் கலர் பெயிண்டிங்கில் ஃபுல்லாகவே வந்துடும். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 1600 ருபீஸ். ஃபுல்லாகவுமே நீமோடு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
மட்டும் இல்லாமல் அழகழகான ரிட்டன் கிஃப்ட்டுமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், சூப்பரான ரிட்டன் கிஃப்ட் ட்ரே எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த ரிட்டன் கிஃப்ட்லேயே பிச்வாயி, மயில், பீகாக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் வித் பாக்ஸ் பேக்கிங்கோட வந்துடும். இதோடைய ப்ரைஸ் ஈச் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். MOQ 5 எடுத்தீங்கன்னா 200 ருபீஸு. ஸோ சிங்கிள் பீஸ் மட்டும் வேணும்னா அதுக்கு வேறு மாதிரி ப்ரைஸ் மாறும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக ரிட்டன் கிஃப்ட்டுக்காக இது புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்காகவும் சூப்பராகவும் போய்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு மெட்டல் ஃபினிஷிங்கில் சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? வேணுன்றவங்க மேலே தெரிய நம்மள புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பிச்சுவாய் மனையில் ட்ரே, குட்டி ட்ரே. இந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மன் சில்வர் ஃபினிஷில் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். MOQ 5. வேணுன்றவங்க மேலே தெரியுற நம்மள புக் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கிருஷ்ணர் காம்போ செட்டு. இது பார்த்திங்கன்னா பின்னாடி பின் குத்துற மாதிரி. இதிலே லக்ஷ்மி இருக்காங்க, லக்ஷ்மி உட்காந்துட்டு இருக்க மாதிரி லோட்டஸில். ஸோ இது நம்ம பின்னாடி பின் பண்ணிக்கலாம், நம்ம ஷர்ட்லேயோ இல்லை எதுலேயோ கோயிலுக்கு போகும்போது அந்த மாதிரி. ஸோ ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ரிட்டன் கிஃப்ட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்திங்கன்னா 32 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் இதோடைய MOQ வந்து அட்லீஸ்ட் ஒரு 20 பீசஸாவது பர்ச்சேஸ் பண்ணணும். ஓகேங்களா?
உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.